ஏன்னா நம்ம என்னதான் பாடல் அழகா டியூன் போட்டாலும் அந்த பாடலுக்கு அட்ரஸ் முகவரி வந்து Pallavi தான். ஆடுற கற்பூரம் போல கண்ணே. எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சென்னை? யாரோ ஒருத்தர் மட்டும் சொல்லுவேன், நல்லா இருக்கு. So very good evening, I'm very happy. Thandel வந்து கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் படமா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். பன்னி வாசு அண்ட் நம்ம director Chandu sir and first ஒரு ஒன் லைனராக சொன்னப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு இந்த படம். அண்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து படம் முழுக்க கேரி ஆச்சு. And we all really thoroughly enjoyed making and working on this film. So I think உங்க எல்லாரும் கூட இது அவ்வளோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த அஹ், கடல் வந்தாலே தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் ஆஹ் கடல்ல பேஸ் பண்ண ஸ்டோரி ஏதாவது எது இருந்தாலும் அந்த ஃபிஷர்மேன் போட்ஸ் அந்த மாதிரி இந்த படம் கூட I think it be it will become one of those films which will be very close to your heart அப்படின்னு நான் நம்புறேன். And then uh, thanks to Allu Arvind uncle. Uncle, you have always been a great support and his family it was, of course. என்ன சின்ன பையன்ல இருந்து அவருக்கு தெரியும். அந்த மாதிரி he's always a music talent lover. <laughs> So thanks for putting a great movie to be on board. And um, Chai, my dearest brother and my dearest friend, you have done a fantabulous job. I think uh, நான் ஃபர்ஸ்ட் வந்து நாக சைத்தன்யாவை வந்து இதுல பார்த்தப்போ, ஈவன் இந்த போஸ்டர் பார்த்தப்போ நான் வந்து அஹ், பயங்கர த்ரில் ஆயிட்டேன். I mean, the way he built his body and the way he was looking, இது இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச சை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. So he really really worked uh, hard for this and uh, it showed in the film, Chai, and you've done a great great job. So நீங்க எல்லாரும் கண்டிப்பா கைத்தட்டி அஹ், ரசிக்க போறீங்க. அண்ட் sai pallavi, அவ- அவ- அவங்க sai pallavi பத்தி பேசுவோம், அவங்க பேர் சொன்னாலே போதும், அதுக்கப்புறம் எதுவும் பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஜெனரலா எல்லாரும் சொல்லிட்டாங்க. மணிரத்னம் சாரே sai pallavi ஃபேன் சொல்லும் என்ன சொல்றது. But anyway, Sai Pallavi, you have done a fantabulous job as always, and I'm also one of your biggest fans, and especially I'm a fan of uh, her dance. And நிறைய வாட்டி அவங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். அண்ட் இதுலயும் எல்லா பாட்டிலும் பார்ப்பேன், டான்ஸ் வருதா இல்லையான்னு தேடிட்டே இருப்பேன். அதுல நல்ல நல்ல அந்த ஸ்டோரியிலிருந்து வெளியே போகாமலே அந்த பாடலுக்குள்ள என்ன வேணுமோ அதை வச்சு இருந்து அ- அதுலயும் ரொம்ப அழகா சாய் பல்லவியோட டான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணிருக்காங்க, பியூட்டிஃபுல்லா கொரியோகிராஃப் பண்ணிருக்காங்க. So the visuals are so good and the story is so touching, and I think you'll all have a great time uh, uh, watching this film. And um, I would like to thank another dear brother, Karthi sir, for uh, being uh, for being kind enough to attend this function and uh, uh, cheering for us. Thank you, sir. We are always family. And Venkat Prabhu brother, thank you so much for all those lovely words. Sir, Karthi Suraj sir, thanks to you. And uh, sir, uh, நீங்க வந்து கிளம்பிட்டீங்க. அவருக்கு வந்து தெலுங்குல பயங்கர சொன்னீங்களே கருணாகரன் சாருக்கு.
நாங்களும் வந்து த்ரில் ஆயிட்டோம். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது இந்த படத்துல. உங்க கேரக்டர் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. The way the character starts and the way it winds up, it's beautifully knitted into the story, and I think it's going to take you places uh, through the hearts of uh, Telugu people as well from this movie. You're doing a great job, sir. Thank you so much. Thank you so much. And Viveka sir, ஒரே ஒரு எல்லாரும் ஒரு ஜோரா கைத்தட்டுங்க. ஏன்னா நான் வந்து லிரிசிஸ்ட் எப்பயுமே அவ்வளோ வேல்யூ கொடுப்பேன். And first of all, I'm writers. எங்கள் அப்பா சத்யமூர்த்தி sir, one of the biggest writers from Telugu industry and also lyricist. ஏன்னா நம்ம என்னதான் பாடல் அழகா டியூன் போட்டாலும் அந்த பாடலுக்கு அட்ரஸ், முகவரி வந்து Pallavi தான், sai pallavi இல்லை. நான் சொல்றது பாட்டோட Pallavi. So Pallavi தான். அந்த Pallavi தான் வந்து இந்த பாட்டு என்னன்னு சொல்லும். அது வரைக்கும் அது தனனா தனனா திடீர்னு திடீர்னு தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டியூனுக்கு உயிர் போ- கொடுத்து அதுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்கிற ஒவ்வொரு லிரிசிஸ்டுக்கும் நம்ம கை தட்டி ஆகணும். ஆமா, மறுபடியும் தட்டலாம். ஸோ அந்த மாதிரி என் கூட எப்பவுமே ஒரு ஃபேமிலியா, ஒரு பிரதரா, ஒரு ஒரு நாலேஜ் உள்ள, ஒரு பயங்கரமான நாலேஜ் உள்ள ஒரு சில டைம்ஸ் குருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் நிறைய டவுட்ஸ் அவர்கிட்ட கேட்பேன். ஸோ நிறைய தமிழ் பத்தி, லிட்ரேச்சர் பத்திலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விவேகா சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இங்க. அண்ட் இந்த பாட்டு மட்டும் இல்லை, புஷ்பா, புஷ்பா டூ அண்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து நிறைய கந்தசாமி, நிறைய பாடல்கள் அவர் வந்து எக்ஸ்ட்ரா லிரிக்ஸ் எழுதி அதுக்கு அழகு சேர்த்து கொடுத்துருக்காரு. அண்ட் அதே போல Thandel பாட்டு வந்து அப்படியே ம், எந்த எந்த டியூன் எடுத்தாலும், எந்த பாஷையில போனாலும் அந்த பாஷையிலே இருக்கிற மாதிரி நான் எப்பயுமே ட்ரை பண்ணுவேன். <clears throat> அதுக்கு எனக்கு உதவியான நான் விவேகா சாருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. And once again, thanks to all the chief guest. இல்ல இல்ல, yeah, we just had a huge concert in Hyderabad. And this month we are doing it in, I mean, in February we are doing it in Vizag, then in Bangalore, then we are coming to Chennai by May or June. So yeah, <clears throat> கண்டிப்பா வாங்க எல்லாரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
அதுக்கு தான் நாங்க வெயிட்டிங். நீங்க ஊனு மட்டும் சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம். Thank you so much sir, thank you so much.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you, thanks for all the love.
ஒரு ரெண்டு லைன் பாட முடியுமா ப்ளீஸ்?
ஐயோ,
அந்த ராக் ஸ்டார் வைப்ஸை ஃபீல் பண்ணோம்ல நாங்க.
விவேக சார் வாங்க. கட்டிலே ஆடுற கற்பூரம் போல கண்ணே, நீ லிரிக்ஸ் நான் பாட்டு பாடுறேன். நீ வரிகள் சொல்லுங்க.
நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்தாலே தடுமாறுவேன்.
இது இது எப்படின்னா இந்த லிரிசிஸ்ட் மியூசிக் டிஸ்கஷன் மாதிரி. ஆ, சொல்லுங்க, நீங்க லிரிக்ஸ் சொல்லுங்க சார், நான் பாடுறேன். சரி, லிரிக் இல்ல இல்ல, that is song, but பியூட்டிஃபுல்லா எழுதிருக்காரு. காத்துல ஆடுற கற்பூரம் போல, அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும் இப்போதைக்கு. மற்ற அப்புறமா பாடிக்கிறோம். Thank you so much. Thank you.